Welcome to Kids and Kids. Hi குட்டீஸ், நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகே குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நாம் ஒருமைனா என்ன, பன்மைனா என்னன்னு பார்க்க போகிறோம். ஒரே ஒரு பொருளையோ ஒரு மனிதரையோ ஒன்றே ஒன்றை குறித்தா அது ஒருமை. ஒன்றுக்கு மேற்பட்டது ரெண்டு மூணு நாலு எவ்வளோ இருந்தாலும் சரி, அது பன்மை. ஒருமை பன்மை வந்து எப்படி எழுதலான்னு பார்க்கலாம். இப்போ ஒருமை கூட கல்ங்கிற விகுதியை சேர்த்தோம்னா அது பன்மையாயிடும். பெண் பெண்கள், ஆண் ஆண்கள். ஆண்னா ஒரு ஆண், ஆண்கள்னால் நிறைய பேர். மலர் மலர்கள், பந்து பந்துகள். பன்மைனா நிறைய இருக்குதுன்னு அர்த்தம். பறவை பறவைகள், விலங்கு விலங்குகள். கல்ங்கிற விகுதி மட்டும்தான் சேர்க்குறோம் நம்ம. உணவு உணவுகள், எறும்பு எறும்புகள். இதில் எல்லாத்துலேயும் கல் மட்டும் சேர்த்தணும் இல்லை குட்டீஸ். இதில் ஒரு சில மாற்றங்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடைசியில் இம்முங்கிற எழுத்தில் முடிஞ்சால் அந்த இம்மு இங்கா மாதிரி கூட கல் சேர்ந்து வரும். பழம் பழங்கள், மரம் மரங்கள். இந்த இம்மு இங்கா மாதிரி இருக்குது பாருங்கள். புத்தகம் புத்தகங்கள், மாதம் மாதங்கள். இம்மை இங்கா மாற்றிட்டு கல் சேர்த்திருங்க. வளம் வளங்கள். அடுத்தது கடைசி எழுத்து இல், அதாவது ஒரே ஒரு தனி குறில் எழுத்து அடுத்தது இந்த இல் பொதுலகர இல் வந்துச்சுன்னா அந்த இல் வந்து இட்டா மாறிட்டு கூட கல் சேரும். இப்போ முள்னா முட்கள், இந்த இல் வந்து இட்டா மாறி இருக்குது. இது பொதுலகர இல்னு சொல்லுவோம். இந்த இல் வந்தால் மட்டும் இட்டா மாற்றணும். அடுத்தது இறுதியில் இந்த வளைவு லா, இந்த இல் வந்துச்சுன்னா இதை இல் வந்து இர்ரா மாறும் குட்டீஸ். அது கூட கல் சேர்த்தணும். பல் பற்கள், புல் புற்கள், கல் கற்கள். இல்லு வந்து இர்ரா மாற்றிட்டு நீங்கள் கல் சேர்த்தணும். சொல் சொற்கள். அடுத்தது ஒரு எழுத்து ஒரு மொழி. ஒரு எழுத்து ஒரு மொழினா ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான், அது வந்து ஒரு வார்த்தையாக சொல்லுவோம். பூ அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும். அது வந்தால் அது கூட இக்கு சேர்த்தி கல் சேர்த்தணும். உயர்திணை. உயர்திணையில் வந்து உயர்திணைனா உங்களுக்கே என்னன்னு தெரியும். உயிருள்ள பொருட்கள், மனிதர்கள் அந்த மாதிரி. அவங்களுக்கு கூட இன்னுல முடிஞ்சுதுன்னா இன்னை வந்து இர்ரா மாற்றிட்டு கடைசியில் நீங்கள் இல் கல் சேர்த்தணும். மாணவன் அப்படிங்கிறது மாணவர்கள், கவிஞன் கவிஞர்கள் கவிஞர்கள்.
அறிஞன், அறிஞர்கள். இன்ன இர்ரா மாற்றிட்டு கல் சேர்த்தணும். இளைஞன், இளைஞர்கள். ஓகேவா குட்டீஸ்? இவ்வளோ தான் நமக்கு வந்து ஒருமை பன்மை. ஒருமை பன்மை வந்து ரொம்ப ஈஸி தான். நீங்கள் க இதை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். பை பை குட்டீஸ்.